இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் தங்களது வாழ்நாட்களில் பெரும்பாலான நேரத்தை உணவை உண்பதிலும் தேவையான ஆழ்ந்த தூக்கத்திலும் செலவிடுகின்றன. இதில் உணர்வுகள் என்பது உள்ளவரை நினைவுகளும் இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த நினைவுகளே வாழ்க்கையில் பெரும்பாலான நாட்களை தீர்மானிக்கிறது. நல் எண்ணத்தை நித்தமும் வளர்த்து கொண்டால் வாழ்க்கை என்பது நன்மையாக அமையும். நல் எண்ணத்தை வளர்த்து கொள்வதற்கு நல் தீர்க்க தரிசன ஆற்றலை தெளிவுற வைத்து கொள்ள வேண்டும். இந்த நல் தீர்க்க தரிசன ஆற்றலே தெளிவான பாதையை தெரிவித்து வரவிருக்கும் நாட்களை நல்ல நாட்களாக மாற்றும். நினைவுகளில் இருவகையான நினைவுகள் உள்ளன. ஒன்று நல் நினைவுகள், மற்றொன்று தீய நினைவுகள். நன்மை தீமை ஆகிய இரண்டும் வாழ்வில் இடம்பெறுவது இயற்கைதான். இதில் தீமையை களைந்தெறிந்து நன்மையை மட்டும் நிலையாக நிலைக்கச் செய்தால் தனிப்பட்ட உயிரினத்தின் வாழ்க்கையானது மனநிறைவான வாழ்க்கையாக அமையும். மனநிறைவான வாழ்க்கையை பெறும் ஜீவராசிகளே பூரணத்துவம் அடைந்து ஜீவராசிகளாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். கடந்த காலத்தில் நிகழ்ந்த துர்நிகழ்வுகளானது நினைவிற்கு வந்து சோகத்தையும் மனவலியையும் தரும். இறந்த காலத்தில் நிகழ்ந்த சங்கடம் தரும் நிகழ்வுகளை மட்டும் நினைத்து கொண்டே இல்லாமல் இந்த நிகழ்வை நினைவிலிருந்து அகற்றிவிட்டு நல் நிகழ்வை வைத்து கொண்டால் வரவிருக்கும் காலம் நிச்சயம் நன்மையாகவே அமையும். சோகம் தரக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கும். இந்த சங்கடத்தை தரக்கூடிய நிகழ்வானது மேற்கொண்ட செயல்கள் மூலம் வந்திருக்கலாம், சந்தித்த நபர்கள் வழியாக வந்திருக்கலாம், தன்னை சுற்றி இருக்கும் உற்றார் உறவினர்கள், மற்ற உயிரினங்கள், நேரம், காலம், சூழல், தன்னுடைய குணம் என எண்ணிலடங்கா நிறைய காரணிகள் வழியாக நிகழ்ந்திருக்கலாம். இந்த நிகழ்வுகள் அனைத்தும் நினைவுகளாக மாறி நித்தமும் மனதை வேதனையை உண்டாக்கும். இந்த நினைவுகளானது மானுட பிறவிகளுக்கே பெரும்பாலும் இருக்கும். மானுட பிறவிகள் அல்லாத மற்ற ஜீவராசிகளுக்கும் இந்த கருத்தாகப்பட்டது பொருந்தத்தான் செய்யும். ஆனால் இந்த நினைவுகளிலேயே பெரும்பாலான நேரத்தில் மூழ்கி இருப்பது மானுட பிறவிகள் மட்டும்தான். நல் தீர்க்க தரிசன ஆற்றலாகப்பட்டது அறவே இல்லாததே இதற்கு காரணம். சோக கடலிலேயே மூழ்கி இருக்கும் மனமானது நிச்சயம் சிந்திக்கும் ஆற்றலை இழக்கும். சிந்திக்கும் ஆற்றலானது இல்லாத பொழுது முடிவுகளை மேற்கொள்ள இயலாது. அப்படி முடிவுகளை மேற்கொண்டாலும் கூட துன்பத்தில் இருக்கும் பொழுது மேற்கொண்ட முடிவானது தோல்வியிலேயே சென்று முடியும். நல் தீர்க்க தரிசன ஆற்றலுடைய மனமாக இருந்தாலும் ஆழ்ந்த சோகம், மீள முடியா துயரம், சொப்பனத்தில் கண்டிராத துர்நிகழ்வுகள் நிகழ்ந்தேறுமாயின் நிதானமானது சற்று நிலைகுலையத்தான் செய்யும். இருப்பினும் இந்த நல் தீர்க்கதரிசன ஆற்றல் ஒன்றே அனைத்திற்கும் விடிவெள்ளியாக நிச்சயம் அமையும். நிகழ்காலத்தை ஒரு நல்நிலைப்படுத்தி வாழ கற்றுக்கொண்டாலே தெள்ளத் தெளிவான எதிர்காலமானது கண்முன்னே புலப்பட ஆரம்பமாகும். இறந்த காலம் எனப்படும் கடந்து சென்ற காலத்தினை பற்றி மட்டுமே நிகழ்காலத்தில் சிந்தித்து கொண்டிருந்தால் பிறகு சிந்தித்து கொண்டிருக்கும் நாட்கள் ஒவ்வொன்றும் இறந்த காலமாக மாற ஆரம்பமாகும். அதுவும் எது போன்ற இறந்த காலம் என்று கேட்டால், கடந்த காலத்தை பற்றி மட்டுமே சிந்தித்த வண்ணம் நிறைய நிகழ்காலங்களில் நிகழ வேண்டிய நல் நிகழ்வுகள் அனைத்தும் நிகழ்ந்தேறாமல் கடந்த காலத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருந்த கடந்த காலம் என்று கூறினால் மிகையாகாது. ஆகையால் முடிந்தவரை கடந்த காலத்தில் நிகழ்ந்தேறிய முடிவு பெற்ற நிகழ்வுகளில் நல் நிகழ்வுகள் மற்றும் தீய நிகழ்வுகளை வகைப்படுத்தி நல் நிகழ்வுகளை தேவைப்படும் பொழுது நினைவிற்கு கொண்டு வந்து தீய நிகழ்வுகளில் இருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை மனதில் வைத்துக்கொண்டு முடிந்தவரை நன்மை தரும் செயல்களைச் செய்து நல் எண்ணங்களை வளர்த்து கொண்டு அனுபவத்தை வைத்து கற்றுக்கொண்ட பாடத்தின் வழியாக தவறானதும் தீங்கும் துன்பம் அதர்மம் ஆகிய தீங்கை விளைவிப்பவைகளை நிகழ்ந்தேறாமல் இருந்தால் நற்பெயரைச் சொல்லும் வகையிலான நிகழ்காலமானது எதிர்காலத்தில் பேசப்படும். இதை மனதினில் நிறுத்தி அதற்கேற்றாற்போல் செயல்களை மேற்கொள் எனது அன்பு மனமே.